ஓம் ஸ்ரீ குருவே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே குருவே நமக.
சிவாய நமக. நமது ஆலயத்தில் சிறு குழந்தைகளில் மனதில் எம்பெருமான் ஈசன் ஊடுருவி சிறு வயதிலேயே இந்த குழந்தைகளுடைய ஞானத்தில் தேவாரம், திருவாசகம், பகவத்கீதை போன்ற இந்து மதத்தின் புனிதமான நூல்களில் சொல்லப்பட்ட செய்திகளை அடியேன் இந்த குழந்தைகளுக்கு போதிப்பதில் எம்பெருமான் ஈசனுடைய திருவடியை வணங்கி.
ஓம் நமச்சிவாய. ஐயா, எல்லார் வீட்லயும் கஷ்டங்கள் ஏற்படுது. எதனால் கஷ்டங்கள் ஏற்படுது?
இன்றைக்கு நிறைய வகையான வீடுகளிலே பல வகையான பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனை, சகோதர சகோதரருக்குள் பிரச்சனை, பெற்ற தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் பிரச்சனை, உறவுகளுக்குள்ள பிரச்சனை, எண்ணற்ற பிரச்சனையோடு இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரச்சனைக்குனா என்ன காரணம் என்று நம்முடைய முன்னோர்கள் பல இதிகாச நூல்கள் சூட்சமான சில முறைகளை நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனை அறிந்து கொள்ளாமல் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த பூலோகத்திலே வாழ்ந்து பல நல்ல காரியங்களும் செய்து சில தீய காரியங்களுக்கும் நாம் ஆள்மைப்பட்டு பாவ செய்தோ பாவ வகையான செயல்களையும் செய்து இந்த பூலோகத்தை விட்டு நாம் மறைந்த பின்பு அந்த ஆத்மாவானது இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய தன் உறவுகளுடன் ஒன்றி இருக்கிறதா, அந்த உறவுகளுடன் தொடர்பு இருக்கிறதா, அதை உணராமல் முன்னோர்களுடைய தொடர்பு இல்லை என்று சொல்லி இறந்துவிட்டார்கள், அவருக்கு நமக்கு எந்த வகையான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி எவன் இந்த பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றானோ அவன் எண்ணற்ற வகையான துன்பங்களை அனுபவிக்கின்றான், கஷ்டங்களை அனுபவிக்கின்றான். ஆகையினால் நாம் வாழக்கூடிய வாழ்நாளில் நாம் முன்னோர்களை நினைத்து வாழ்ந்தோம் என்றால் வாழ்க்கையில் எண்ணற்ற வகையான பிரச்சனைகளை நம்மளை விட்டு விலகி போயிடும் என்பது ஒரு சத்தியமான உன்னதமான உண்மையாகும்.
ஐயா, அந்த மனிதர்கள் எப்போது புத்திரனாகிறார், அதை கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அதாவது எப்பொழுது நாம் பெற்ற குழந்தை பெற்றோர்களுக்கு ஒரு புத்திரன் ஆகிறார்கள் என்று பார்க்கின்ற சமயத்தில் அந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய சில வகையான காரியங்களை செய்கின்ற சமயத்தில் எப்படி என்றால், இறந்து போன நம்முடைய முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்து சீரார்த்தனம் செய்யக்கூடிய விஷயங்களாகும். இந்த சீரார்த்தனம் என்பது என்ன அப்படி என்பது, கடமைக்கென்று நாம் முன்னோர்களுக்கு சில வகையான சடங்குகளை செய்யாமல், அந்த சடங்குகள் தீட்டு சம்பந்தப்பட்ட சடங்குகள் அல்லது பாவ விமோச்சனம் பெற வேண்டிய சடங்குகள் என்று நினைக்காமல், அந்த சடங்குகளை உள்மனதோடும் இறைவழிபாட்டோடும் உன்னதமான செயலோடும் செய்வதே ஒரு உன்னதமான புத்திரனாக முடியும் என்பதை ஸ்ரீ பகவத்கீதை நமக்கு அழகாக எடுத்துரைக்கின்றன. ஒரு குழந்தையை பெற்றால் மட்டும் பிள்ளையாகாது. அந்த இறந்த பின்பு தன்னுடைய பித்திருகளுக்கு முறையான சடங்குகளை செய்கின்ற சமயத்திலே அவன் முழுமையான புத்திரனான பாக்கியத்தை அடைகின்றான். அது மட்டுமில்லாமல் நாம் இறந்த பின்பு முன்னோர்களுக்கும் நமக்கும் எந்த வகையான சம்பந்தம் என்று நினைப்பவர்கள் இங்கே முட்டாளாகவும் மூடர்களாகவும் வாழக்கூடிய சூழ்நிலையாகும்.
சுபகாரியத்தில் என்ன செய்ய வேண்டும்?
சுபகாரியம்னா என்ன சொல்லுங்க?
ஐயா, வீட்டில் நடக்கக்கூடிய இந்த பால் காய்ச்சி, காதணி விழா, திருமண விழா, இந்த மாதிரி தானே ஐயா சுபகாரியம்.
சுபகாரியங்கள் என்ன? வீட்டிலே நடக்கக்கூடிய வாதங்கள், நிச்சயதார்த்தம், இது மாதிரி வகையான வீட்டிலே புது வீடு போடுவது, இது மாதிரி சுபகாரியங்கள் ஆகும். இந்த சுபகாரியத்தில் நாம் முன்னோர்களை நினைக்கின்றோமா? முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வகையான சில வகையான செயல்களை நாம் செய்கின்றோமா என்றால் 100க்கு 80% இக்காலத்தில் செய்வது கிடையாது. சுபகாரியத்தின் போது நாம் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக இணைந்து முன்னோருடைய ஆசியை நாம் பெற வேண்டும். அப்போ முன்னோருடைய ஆசி எப்படி பெறுவது என்றால், அவர்களை நினைத்து அவர்களுக்கு சுபகாரியத்தின் போது மனதார நினைத்து அவருடைய ஆன்மாவானது சந்தோஷம் அடையும் அளவிற்கு அவர்களுக்கு என்ன வகையான சடங்குகள் செய்ய வேண்டுமோ அவற்றெல்லாம் செய்து அவர்களுடைய ஆசை முழுமையாக பெறுகின்ற சமயத்தில் அந்த சுபகாரியமானது மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் முன்னோருடைய ஆசியினால் நடைபெற்ற சுபகாரியங்கள் நிலைத்து நிற்கும் என்பதை கருட புராணத்தில் கூர்ம புராணமானது நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கின்றது.
ஐயா, இந்த நாந்தி சிரார்த்தம் அப்படின்னு சொல்றாங்களா ஐயா, அது என்ன? அது கொஞ்சம் விரிவா எங்களுக்கு சொல்லுங்க ஐயா.
இதெல்லாம் நம்ம கேள்விப்படாத விஷயமாகும்.
நாந்தி சிரார்த்தம். இந்த நாந்தி சீரார்த்தம் என்றால் என்ன? இந்த நாந்தி சீரார்த்தனம் என்பது என்னானாக்க, நம்முடைய செயலானது செம்மையாக செய்யக்கூடியது, சிறன்பட செய்யக்கூடியது. நாந்தி சீரார்த்தம் என்பது சிரத்தையுடன் செய்யக்கூடிய செயலாகும். சிரத்தை என்பது என்ன? விருப்பத்துடன் செய்யக்கூடிய ஒரு செயலாகும். இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த திருமண நிகழ்வுகளுக்கும் நம்முடைய முன்னோர்களுடைய காலத்தில் நடக்கக்கூடிய திருமண நிகழ்வுகளுக்கும் எண்ணற்ற வகையான வித்தியாசங்கள் இன்று நடந்து கொண்டு இருக்கின்றன. அக்காலகட்டங்களில் திருமணம் நடக்கின்ற சமயத்தில் மணமகளுக்கு முன்னால் ஒரு ஆசன பலகை அமைத்து அந்த ஆசன பலகையிலே நாம் முன்னோர்களை, அதாவது நம்முடைய பித்ருக்களை வரவழைக்கக்கூடிய மந்திரங்களை சிவனடியார்களை கொண்டு, சிவாச்சாரியர்களை கொண்டு அங்கே மந்திரங்களை உருவேற்றப்பட்டு அந்த மேடையிலேயே பெரியவர்கள், முனிவர்கள், நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள் எல்லாம் அந்த மேடையிலே அமர்ந்து அந்த மணப்பெண்ணுக்கும் மணமகளுக்கும் முன்னோர்களுடைய, அதாவது நம்முடைய பித்திருக்களுடைய ஆசியுடன் திருமணமானது நடைபெற்று கொண்டிருந்த காலங்கள் மாறி இப்போது நடக்கக்கூடிய திருமண காலத்தில் நாம் சொல்ல வேண்டியது கிடையாது. அந்த மேடைகளிலே திரைப்பட பாடல்களுக்கு நடனங்கள், கூத்துக்கள், குமாலங்கள், அந்த திருமணத்திற்கு சாட்சியாக இருக்கக்கூடிய அக்கினி தேவதையை மதிக்காமல், பித்திருக்களுடைய ஆசி பெறாமல், நல்ல உள்ளத்தினுடைய முழு ஆசி பெறாமல் நடைபெறுகின்ற இக்கால திருமணத்தின் எண்ணற்ற வகையான பிரச்சனைகள் இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. அக்காலகட்டத்திலேயே ஒரு மணப்பெண் மணமகளை பிடிக்கவில்லை என்றால் 1000ல் 1, 100ல் 1 பிரிந்து வாழ்வார்கள். ஆனால் இக்காலகட்டத்தில் எண்ணற்ற என் அன்பு சகோதர சகோதரிகள் திருமணமான பின்பு பல வகையான பிரச்சனைகளுக்கு ஆண்மை கொள்ளப்பட்டு பிரிந்து வாழ்கின்றார்கள். உத்தரவாக்கியம் இல்லாமல் வாழ்கின்றார்கள். தொழிற்சாலத்திலே விருத்தி இல்லாமல் வாழ்கின்றார்கள். நிறைய வகையான விரயத்தை இன்றைக்கு அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நாம் முன்னோருடைய ஆசி பெறாமல், பித்தருடைய ஆசி பெறாமல் நடைபெறக்கூடிய அந்த திருமணமே நான் சீரத்னம் என்று சொல்லக்கூடியதை நம்முடைய ஆன்மீக நூல்களும் பல புராண நூல்களும் நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்துரைக்கின்றது.
திருமணம் என்றால் என்னங்கய்யா?
நம்முடைய பெரியோருடைய ஆசியும் பித்திருக்களுடைய ஆசையும் பெற்று நடைபெற்ற திருமணங்கள் சீதை திருமணம், சாவித்திரி திருமணம், சந்திராமதி திருமணம், கண்ணகி திருமணம், நாராயணி, தமயந்தி, அனுசை போன்ற பித்திருக்களுடைய ஆசினால் நடைபெற்ற திருமணத்தினால் நம்முடைய பாரத பூமி ஒரு புண்ணிய பூமியாக மாறியது என்பது உண்மையான செயலாகும். இதெல்லாம் பித்திருக்களுடைய ஆசையோடு நடைபெற்ற திருமணங்களாகும். ஆகையினால் இப்படிப்பட்ட திருமணத்தை நாம் செய்யும் பொழுது அந்த திருமணமானது ஒரு தூய திருமணமாகவும் உன்னத திருமணமாகவும் உள்ளம் உருகி கணவன் மனைவி இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையாக அமையக்கூடிய செயலாகும்.
ஐயா, புண்ணிய உலகம் என்றால் என்னங்க ஐயா?
புண்ணிய உலகம் என்பது எப்படி நம்முடைய தேவர்கள், முனிவர்கள், மும்மூர்த்திகள், கந்தர்வர்களுக்கு எல்லாம் ஒரு புனித உலகமானது இருக்கின்றதோ, அதேபோல் நம்முடைய பித்திருக்களுக்கும் புனித உலகம் ஒன்று உள்ளது. அந்த பித்திருக்கள் இந்த பூலோகத்திலே உயிர் பிரிந்த பின்பு அவர்கள் புனிதமான நதிகளிலும் பசுமை நிறைந்த விருட்சக மரங்களிலும் நம்முடைய பித்திருக்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த வாழ்நாளானது முடிந்த பின்பு அவர்கள் செயலுக்கு ஏற்றாற்போல் அவருடைய மறுவாழ்வானது அமைபெறும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். பித்திருக்களுடைய முழுமையான அருள் பெற்று இந்த பூலோகத்தில் ஒரு புனிதமான உலகத்தில் நாம் வாழ்வதற்கு உலகத்துக்கு சென்று ஆசி பெற்றுள்ளார்கள் என்பதற்கு உதாரணமாக ராவணனை அழித்த ராமபிரான் திரும்பி வருகின்ற பொழுது வானுலகிலேயே தன்னுடைய பித்ருவாக விளங்கக்கூடிய தன் தந்தை தசரதனுடைய ஆசியை பெறுகின்றார். ராமன் மட்டுமல்ல, ராமபிரானுடன் கூடிய சீதை, அனுமபிரான் அந்த ராவணனை வெல்வதற்கு வானர கூட்டங்கள் அத்தனை பேர்களும் பித்ருடைய ஆசி பெறுகிறார்கள். இப்படி பித்ருடைய ஆசி இல்லாமல் நாம் எந்த வகையான செயல்களை செய்தாலும் நம் வாழ்க்கையில் இலக்கை அடைய முடியாது. ஆகிய ஆலயத்தில் எம்பெருமான் சதாசிவநாதர் திருவுருவ மேனியாக இங்கே பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டு இருப்பதை தினந்தோறும் ஜோதி டிவியில் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய ஆலயத்தில் எம்பெருமானை சதாசிவநாதரை பல வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள், வெகு தூரத்தில் வரக்கூடிய பக்தர்கள் நம்முடைய ஆலயத்திலே சதாசிவநாதருக்கு பௌர்ணமி தோறும் இங்கு சிறப்பு அபிஷேகமானது நடைபெறும். மற்ற நாள்களில் ஆவுடையாருக்கு அபிஷேகம் நடைபெறும். நம்முடைய ஆலயமானது காலை 5 மணியில் இருந்து மதியம் 12 மணி முடிய நம்முடைய ஆலயமானது இங்கே நடையானது திறக்கப்பட்டிருக்கும். மாலை 5 மணிக்கு நடையானது திறக்கப்பட்டு 8 மணிக்கு நடையானது சாற்றப்படும். ஆகையினால் இந்த நேரத்தை கணக்கில் வைத்துக் கொண்டு வெகு தொலைவிலிருந்து வரக்கூடிய என் அன்பு பக்தர்கள் எம்பெருமானுடைய அருளை பெற்றுச் செல்லுமாறு அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகையினால் எல்லோருக்கும் சதாசிவநாதர் அருள் கிடைத்து சிறப்போடு வாழ்வதற்கு அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமக.